வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு அதிக கிரகம். அதாவது இந்த அதிக கிரகம் என்ற வார்த்தை மகாகவி காளிதாசரின் உத்தரகாலாமிர்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு ராசியில் இருப்பது 30 டிகிரி, அதில் அதிக பாகை கடந்த கிரகத்தை தான் அவர் அதிக கிரகம் என்று குறிப்பிடுகின்றார். ஆக இந்த அதிக கிரகம் இப்போது நவீன ஜோதிடத்தில் எப்படி பெயர் மாறி வந்தது, உருமாறி வந்தது என்பதை பிறகு பார்ப்போம். ஆக இதை முத்தையா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தால், அதாவது மேஷத்திலிருந்து அதிக டிகிரியா அல்லது ராசியில் உள்ள அதிக டிகிரியா என்று, அவருக்காகவே இது போடப்பட்டது. அதாவது அதிக கிரகம் என்பது அந்த ராசியில் அதிக பாகையை கடந்தது. அதை அவர் காளிதாசர் அந்த காலத்தில் டிகிரி இல்லை இல்லை, அதனால் அவர் என்ன சொல்லிவிட்டார், அதிக தூரத்தை கடந்தது என்று அவர் சொல்லிவிட்டார். நாழிகை கணக்கு போட்டு பார்த்திருப்பார்கள். ஆக இந்த அதிக கிரகம் என்ற பட்டத்தை அதிகமாக பாகையை கடந்த கிரகம் ஒரு ராசியில் பெற்று விடுகின்றது. ராகு கேது நீங்களாக. இதை நான் என் குருநாதரிடம் கேட்டிருந்தேன். அவரே எழுதிய புத்தகத்தில் படித்துவிட்டு காரகம்சத்தில் சொல்கிறீர்களே அது என்ன என்ன என்று. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள், அதாவது நீங்கள் ஜாதகம் கணித்த பிறகு பார்த்திருப்பீர்கள், சில கிரகம் ஒரு ராசியில் 15 டிகிரியில் இருக்கும், சிலது 20 டிகிரியில் இருக்கும், சிலது 28 டிகிரியில் இருக்கும், சிலது 3 டிகிரியில் இருக்கும், சிலது 4 டிகிரியில் இருக்கும். ஆக எது அதிகமாக அந்த ராசியில் கடந்து உள்ளதோ அந்த கிரகம்தான் அதிக கிரகம் என்ற ஒரு அமைப்பை பெற்று விடுகின்றது. இதனை அப்போது அவர் பல வருடங்களுக்கு முன்பு அவர் எழுதிய புத்தகத்தில் D1 சார்ட்டில் குறிப்பிட்டிருந்தார். ஆக இந்த அதிக கிரகம் என்ற குறிப்பு மகாகவி காளிதாசர்கள் முதல் முதலாக குறிக்கப்பட்டிருக்கலாம். ஆக அப்படி என்று நாம் பார்க்கும்போது எந்த ஒரு ஜாதகத்திலுமே எந்த கிரகம் அதிக பாகையை கடந்திருக்கின்றதோ அதற்கு வலு இருக்கிறது என்றுதானே அர்த்தம். அது நீச்சமாக இருந்தாலும் சரி, அது உச்சமாக இருந்தாலும் சரி. ஆக இந்த 7 கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இவைகள். ஆக அவர் ஒரு உதாரணத்திற்கு சனி கிரகத்தை கொடுத்திருப்பார். சனி கிரகம் அதிக பாகையை ஒரு ராசியில் கடந்தால் என்னவா ஒரு அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும் என்று. அதாவது அவர் ஜனங்களின் ஆதரவை பெற்றிருப்பார். அடுத்தது ஒரு லீடராக இருப்பார். பொலிட்டிக்கல் எரீனா அதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருப்பார். ஆக அவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவாகவும் இருப்பார்.
ஆக அதாவது தான் முன்னின்று அந்த பணியை செவ்வனவே தலைமை பொறுப்பேற்று நடத்தும் திறமை அவரிடம் வந்து விடுகின்றது. அதற்கு கூட இருப்பவர்களும் ஒத்துழைப்பை தர நேருகின்றது இந்த சனியால். அதனால்தான் சனீஸ்வரனை மக்கள் நாயகன் என்று குறிப்பிடுவார்கள். ஆக எல்லாரையும் ஒரு அரவணைத்து செல்லக்கூடிய பாங்கு, பண்பு இவற்றை அந்த சனி பகவான் தந்து விடுகின்றது. அதன் விளைவாக அவர் ஒரு அரசியல்வாதியாகவோ அல்லது ஒரு தலைமை பொறுப்பை ஏற்கவோ சிறந்த பணிகளை முடிப்பதற்கு ஒரு தலைவனாகவோ ஒரு எக்ஸிக்யூட்டிவாகவோ முன்னின்று நடத்தி செல்கின்றான். ஆக இந்த காரகாம்சம் என்பது என்னவென்றால், அதாவது இவர் அவர் நம்ம பின்பு வருவோம். இப்பொழுது இந்த கிரகம் சனி கிரகமானது இந்த அதிக பாகை பெற்றது. சுக்கிரனுடன் இருந்தால் என்ன செய்யும் என்றால் பணம், புதனுடன் இருந்தால் நிபுணன், குருவிடம் இருந்தால் ஆலோசனை கூறுபவன், செவ்வாய் படைத்தளபதி, போர் வீரன், மெட்டல் ஒர்க், சாலை அமைக்கும் பணி, சூரியனோடு சேர்ந்தார் பாலிடிக்ஸ். ஆக ஒரு ரிஷபலக்ன ஜாதகத்தை இப்போது எடுப்போம். அவர் 10ஆம் அதிபதி சனி. அந்த 10ஆம் அதிபதி சனி விருச்சிகத்தில் செவ்வாயுடன் இருக்கின்றது. அது கடந்து வந்த பகை 28 டிகிரி 53 ஆக 29 டிகிரி வந்தாகிவிட்டது சனி. ஆக இந்த சார்ட்டில் ஒரு தலைமை பொறுப்பை அது ஏற்க நேர்கின்றதா? அது அப்போ இதனுடைய சனிக்கு உள்ள தாக்கம் அந்த ஜாதகருக்கு வரும் அல்லவா? அந்த விருச்சிக ராசி ஒரு தீவிர ராசி. அதில் கிரகங்கள் இருப்பது ஒரு அது எந்த வீட்டிற்கு ஒரு பகுதியாக அமைகின்றதோ அது அதன் வகையில் தீவிரத்தை உண்டு பண்ணிவிடும். தற்சமயம் இருப்பது 1926இல் இன்னும் ஒரு 6 வருடத்திற்கு, இன்னும் ஒரு குறைந்தது 5 வருடத்திற்கு யுரேனஸால் பார்க்கப்படுகின்றது ரிஷபத்தில் இருந்து கோச்சார நிலையில். அது ரொம்ப தர்ம சங்கடமான சூழல். எப்படி என்றால், இது தீவிர ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு தெரியும். அதாவது என்ன சொல்வார்கள் என்றால், என்ன அந்த பிரசன்ன ஜோதிடத்தில் ஒருவர் ஆடு தொலை, அதை KP Krishnamurthy ஐயா அவர்கள் சொல்லியிருப்பார்கள். பிரசன்ன ஜோதிடத்தில் ஒருவர் ஆடு தொலைந்து விட்டது என்று கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது சனியுடன் விருச்சிக ராசியில் இருந்தால் அது சமைக்கப்பட்டு சாப்பிட்டிருப்பார்கள் என்ற அர்த்தம் என்பார். இப்போது புரிகின்றதா அதன் தீவிரவாத தன்மை என்னவென்று? அதுதானே இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. யுரேனஸ் பார்த்தால் என்ன ஆகும் என்றால், நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதை இப்படி செய்தால் என்ன, அப்படி செய்தால் என்ன, இப்படி செய்து பார்த்தால் என்ன, அந்த மாதிரி ஒரு யூகத்திற்கு இடத்தை கொடுத்து சட்டு சட்டு என்று மாற்றிக்கொண்டே இருக்கும். அப்போ அது விருச்சிகத்தை பார்ப்பது அவ்வளவு நல்லதா? அது விஞ்ஞானிகளுக்கு பொருந்தும். விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அவர்கள் அதை கடைபிடித்தால் புதுமையை கண்டுபிடிக்கலாம், ஏதோ ஒரு நல்லதை கண்டுபிடிக்கலாம். இது மிக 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 ஒரு வன்முறைக்கான ஒரு ராசி. ஆக இதை யுரேனஸ் பார்ப்பது என்ன ஆகும்? எதில் புதுமையை புகுத்து விடுமோ அதை புகுத்து விடுவார்கள். இது மக்கள் செய்வதல்ல, அந்த கிரகங்கள் பண்ணுவது. அதனால் நாம் யாரையும் குறை சொல்ல முடியாது. இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை கிரகங்கள் தான் நம்மை ஆட்டி வைக்கின்றன தவிர்த்து நாம் அதனை ஆட்டி வைக்கவில்லை. அதனால் ஏகப்பட்ட குழப்பங்கள் உருவாகின்றது. ஆக நாம் அதை பொறுப்பேற்க முடியாது. ஆனால் விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது அதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டிய சூழல் வருகின்றது. இதை நாம் கிரகம் அப்படி செஞ்சுடுத்துனா nobody will believe, nobody will believe, யாரும் நம்ப மாட்டாங்க. அப்போ நாம் அதை கண்கூட பார்க்கும்போது தான் தெரியுது. ஹிட்லர் பீரியடில் நடந்தது. 1937 ஒரு மாஸ் ஒரு அழிவு ஜனங்க வகையில் ஏற்பட்டது இல்லையா? இந்த யுரேனஸ் அங்கே இருக்கும்போது விருச்சிகத்தை பார்க்கும் பொழுது ராகு கேது கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்கும்போது நிகழ்ந்தது உலகப்போர். அப்போ முதலாம் உலகப்போர், ஆமாம் அதான் நினைக்கிறேன். அப்போ இப்போ அதே மாதிரி சூழல் இருக்கும்போது அது நிகழ்ந்து தானே தீருது. அதை நாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அது விதி. இதை நம்ம விதின்னு சொன்னால் யாரும் இங்கே ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நடப்பது கிரகங்கள் நம்ம ஆட்டி வைக்கின்றது. ஆட்டி வைத்தால் யார் ஒருவர் ஆடாதார கண்ணான கண்ணாதாரன்னு சொன்ன மாதிரி நாமளும் ஆடிட்டு போக வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஆக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை தந்து விடுகின்றது இந்த அதிக கிரகம், ஒரு பிடிவாதம், ஒரு தீவிரத்தன்மை. ஆக இந்த 10ஆம் அதிபதி அதிக பாகையை பெற்றதில் இருக்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு அருமையாக தெரிந்துவிடும். இவரிடம் எந்த வேலையை ஒப்படைத்தாலும் தீவிரத்துடன் அதிகமாக ஒரு உந்துதலோட பல பேரை வைத்தாவது என்ன ரெட்டா ராசி. அப்போ பல பேரை இவரிடம் ஒப்படைத்தால் அவர்களை சர்வ ஜாக்கிரதையாக காப்பாற்றி அந்த வேலையை முடித்து சாதுரியமாக கொடுத்து விடுவார் என்பது. ஆக இதுதான் நடந்தது, உண்மையில் நடந்ததும் அதுதான். இந்த செவ்வாய் என்பது 10ஆம் அதிபதியுடன் சேரும் பொழுது செவ்வாய் அவசரக்காரகன். ஒரு பிரச்சனை உருவாக செவ்வாய் தான் காரணம். நீங்கள் எந்த ஜாதகத்தில் என்ன வேணாலும் கண்டுபிடிச்சிடலாம். செவ்வாய் பிடிச்சிட்டிங்கன்னா ஒரு விபரீதம் நடந்தது என்றால் அந்த இடத்தில் அந்த ஐயா தான் காரணம். அதை பாஸ்கர் அவர்களே ஒரு சினிமா படத்தில் மிக அழகாக சொல்லியிருப்பார், அங்கே தான் நிற்கிறான் அங்காரகன்னு. அந்த மாதிரி அங்காரகனுக்கு அவ்வளோ பேர். ஆக உங்களுக்கு என்ன ஆகிவிடுகின்றது, ஒரு அவசரத்தன்மை வரும்போது தானே ஒரு நிலையில்லாமல் ஏற்படுகின்றது. இதுதானே நிதர்சனம். நாம் பொறுமையாக எந்த வேலையை செய்தாலும் இதில் என்ன வேடிக்கை என்றால், ஏதாவது ஒன்று இருந்தால் ஓகே. சனி என்பது சோம்பேறி, சும்மாவே இருக்கிற ஆள் இதோட போய் ஸ்பீடான கிரகம், வேகமான ஆள், ஸ்பிரிட்டான ஆள் சேர்ந்தா என்ன ஆகும்? அதை என்ன சொல்கிறதுன்னே தெரில. ஆக இது நாம் அந்த மாதிரி ஒரு சூழலில் நாம் பணி செய்யும் போது அந்த வேலையை நாம் சீக்கிரம் முடித்து கொடுக்கிறோம் என்ற அர்த்தம். ஒரு பணியை வேகமாக செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம், நிர்பந்தம் ஏற்படுகிறது என்ற அர்த்தம். ஆக இவர் அவருக்கு ஒப்படைக்கப்பட்ட குறைந்தது ஒரு 1000 கார், சுனாமியில் அடிப்பட்ட காரை இவர் கண்ட்ரோலில் அவர் செய்து முடித்தார். உண்மையாகிவிட்டதா? Group forming, team work. அடுத்தது ரோட் மார்க்கிங்க்கு வருவோம். அந்த காலத்தில் எப்படி காளிதாசர் சொன்னது, இந்த 20ஆம் நூற்றாண்டுகளில் 21 22 இப்படி சொல்லுவோம், இந்த நூற்றாண்டுகள் எப்படி ஒத்து போகிறது என்று. ஒரு கார் ஒரு எம்என்சி கம்பெனியில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 250 வெஹிக்கிள்ஸ் வரும். 250 வெஹிக்கிள்ஸ் நிறுத்துறதுக்கு இடம் வேணும். மெக்கானிக்கல் செக்ஷனில் 100 கார் நிறுத்துறதுக்கு இடம் வேணும். டென்டிங் செக்ஷன், டிங்கரிங் ஒர்க் அங்கே இடம் வேணும். அடுத்தது வெல்டிங் செக்ஷன், ஆக்சிடென்ட் ஜோன் அங்கே நிறுத்துறதுக்கு. ஆக இவ்வளவுத்துக்கும் கோடு போட வேண்டும் இல்லையா? பே மார்க்கிங். ரோட்டில் பார்த்திருப்பீர்கள், மஞ்சள் கலர் வெள்ளை கலர், அதான் ரோட் மார்க்கிங். அதைத்தான் அவர் சொன்னது காளிதாசன், சாலை பணி என்று. அதுவும் ஒரு பார்ட், அவ்வளவுதான். ஆக இவர் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடு பேமார்க் வெஹிக்கிள் நிற்கிறதுக்கு அந்த எல்லோ ரோட் மார்க் பெயிண்டிங் வச்சு இவர் அதுக்கு கீழே ஒரு 10 பேர் செஞ்சு அவர் முடித்து கொடுத்தார். வெஹிக்கிளையும் அந்த மாதிரி ஒரு 100 வெஹிக்கிள், இது 1000 வெஹிக்கிள்ஸ் ரெஸ்ட் ஆனதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு டீம் ஒர்க்கில் செஞ்சு கொடுத்தார். நன்கு கவனிக்க வேண்டும். இதில் வேடிக்கை என்னவென்றால் மெயின்டெனன்ஸ் என்ற ஒரு கெக்கு செவ்வாய் சனி. இன்னும் பச்சையாக சொல்ல வேண்டும் என்றால் கிளீனிங், அதாவது அழுக்கை அப்புறப்படுத்துதல் இல்லையா, ஒரு தூய்மையை உண்டாக்குதல். தூய்மை எப்போது உண்டாகும்? அழுக்குகளை நீக்கும் பொழுது. இதே ஒரு மெடிக்கலுக்கு இருந்தால் ஒரு பெரிய ஒரு டாக்டராக வருகிறார்கள். ஒரு மனசில் ஒரு சகிப்புத்தன்மை இருந்தால்தான் அப்படி நாம் அந்த மாதிரி வேலையை செய்ய முடியும். அந்த ஒரு துணிச்சல் அதை தருவது இந்த விருச்சிகம் சனியுடன் சேரும் பொழுது அந்த பணியை மிகவும் திறம்பட ஒரு தீவிரத்துடன் செய்து விடுகின்றது. ஆனால் கிரகங்கள் அதற்கு தாறுமாறாக ஒரு கிரகங்களுடைய பார்வையோ அல்லது ஒரு கூட்டோ சேரும் பொழுது என்ன ஆகிடுது? உதாரணம், இந்த ராகு கேதல் 90 டிகிரிஸில் இருந்ததுன்னா போட்டு பீஸ் பண்ணிடும். அதாவது எது இயற்கைக்கு அழகாக நடக்கணுமோ அதை மாற்றி அமைத்து விடும். போதாக்குறைக்கு யுரேனஸ் பார்க்கும்போது சொல்லவே வேண்டாம், அவ்வளவு சிரமங்களை மக்கள் சந்திக்க நேரம். ஆக உங்களுக்கு இந்த பேமார்க்கிங் அவர் சொன்னார் இல்லையா காளிதாசர், சாலை பணி. ஆக இந்த சனியாகப்பட்டது அதிக பாகையை பெற்று சாலை பணி மாதிரி ஒரு பணியை செய்ய விட்டதா? அடுத்தது ஒரு லீட் பண்ணி எக்ஸிக்யூட்டிவாக எத்தனை பேர் வச்சு செய்ய சொன்னதா? ஆக அவ்வளத்தையும் முடித்து விட்டதா? ஒரு சாதிக்கிறதுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணி உண்டு. ஏன்னால் அந்த தீவிரம் என்பது நம்மை ஒரு பிடிவாதத்துடன் ஒரு செயலை முடிக்க ஒரு வழிகாட்டி விடுகின்றது. அதில் இப்போ நாலாம் அதிபதி இருந்தால் நீங்கள் ஈஸியாக சொல்லிவிடுவீர்கள். அப்போ ஒரு நமக்கு சொந்தமான ஒரு இருப்பிடத்தை ஒரு தீவிரத்துடன் முடித்து விடுவோம் என்று. இப்படித்தான் ஒன்று ஒன்றும் நீங்கள் இப்போ புதனோட சேர்ந்தால் எப்படியாவது தீவிரமாக இருந்தால், அதாவது பச்சை சொல்லப்போனால் வைராக்கியம், வைராக்கியத்துடன் இருந்து நாம் ஏன் பண்ணுவோம். இதுதான் கணக்கு, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இதையே தான் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த கால ஜோதிடத்தில் அதிக கிரகத்தை எப்படி பெயர் மாற்றினார்கள் என்று பார்ப்போம். இந்த அதிக கிரகம், காளிதாசர் சொன்னது அதிக கிரகம். இதை ஜோதிடத்தில் ஆத்மகாரகன் என்று இப்ப நவீன காலத்தில் சொல்வார்கள். அதிக எந்த ஒரு ராசியில் அதிக பாகையை கடந்த கிரகம் ஆத்மகாரகன் எனப்படும். அதை ஏகே என்று அந்த சிடியில் போட்டிருப்பார்கள் அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேரில். அப்போ இந்த ஆத்மகாரகன், அதாவது அதிக கிரகம் பெற்றவன், இவன் நவாம்சத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றானோ, அந்த 12 ராசிகளுக்குள் எந்த இடத்தில் இருக்கின்றானோ அந்த இடத்திற்கு காரகாம்சம் என்று பெயர். ஆக இந்த அதிக கிரகம் ஆத்மகாரகன், காரகன் போய் அங்கே நவாம்சத்தில் அம்சத்தோடு சேருவதால் காரகாம்ச அதிபதி ஆகிவிடுகிறார். அந்த அதிக இது பெற்றதனால், பாகையை பெற்றதனால். ஜாதகம் நேரம் தெரியாதவர்கள், அதாவது லக்னம் இல்லாதவர்கள் இதனை வைத்தும் பலன் பார்க்கலாம், காரகாம்ச லக்னம் என்று. இது சனி சார்ட்டுன்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் நவாம்ச சார்ட்டே போட்டுட்டு எந்த கிரகம் அந்த நவாம்சத்தில் இப்போ ராசியில் சனி இருந்ததுன்னா இந்த சனி போய் இப்போ அவர் ஜாதகத்தில் குருவனுடைய வீடு மீனத்தில் சனி இருக்கிறது என்றால் அது காரகாம்சம். அப்போ நம்ம என்ன சார் ஒரு கோடு போட்டு காரகாம்ச லக்னம்னு அதை நம்ம தனியாக ஒரு அதை அப்படியே அட்டை காப்பி அடித்து எந்த கிரகம் வந்து அதிக பாகைப்பட்டிருக்கிறோ அதை ஒரு கிராஸ் போட்டால் அதுதான் லக்னம்னு அர்த்தம். அதை வைத்தும் பலன் கொள்ளலாம். ஆக உங்களுக்கு லக்னமே தெரியாவிட்டாலும் இந்த காரகாம்சம் பலன் பார்க்க உதவுகிறதா? அதாவது எப்படி என்றால் அஷ்டவர்க்கம் போல், அஷ்டவர்க்கத்தில் லக்னம் உண்டு, இருந்தாலும் நம்ம லக்னம் தெரியலன்னும் போது மீதி வச்சு பார்த்துக்கலாம். ஆக இது வந்து காரகாம்சத்திலும் பலன் பார்க்க உதவும், அஷ்டவர்க்கத்திலும் பலன் பார்க்க உதவும் லக்னம் இல்லாமல். ஆக இதைத்தான் நாங்கள் முன்னே ஒரு வீடியோவில் வந்து, அதாவது ப்ரிடிக்ஷன் வித்தவுட் ப்ராப்பர் லக்னான்னு அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ, அதுதான் கையில் வச்சு பேசினது, மூஞ்ச பெருசாக இருக்கும் அந்த வீடியோவில். அதான் முத முத போட்டது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி தான் வந்தது. நான் பிறக்கும்போதேவா வந்து ஒரு மாஸ்டராக பிறந்துடுறோம் இல்லையே, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயினை போகும்போது தான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ஒரு மாஸ்டர் லெவலுக்காவது வர முயற்சிக்கிறோம், அவ்வளவுதான். ஆக 12ஆம் இடம் மீனத்தில் இருக்கின்றதா, இதை எப்படி நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணணும், அதை ஒரு வெளிநாட்டுக்கார அமெரிக்கன் அஸ்ட்ராலஜி புக்கில் போட்டிருந்தார். முன்பு நான் சொன்னேனே அதேமாதிரி சந்திரன் மனோகாரகன், துலாத்தில் பிஸ்னஸ் லைன். ஸோ சந்திரன் துலாத்தில் இருந்தால் அது பிஸ்னஸ் மைண்ட். அதே மாதிரி இப்போது 12ஆம் இடத்தில் இருக்கின்றது. சனி என்பது கடின உழைப்பு, குரு என்பது ஒரு வாய்ப்பை பெறுதல், அதனை மேனேஜ்மெண்ட் பண்ணி செய்தல், ஒரு ஆலோசனை கூறுதலுக்கு அதிபதி ஆகிவிடுகின்றதா. ஆக நாம் இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கணும். அடுத்தது பார்ப்போம். அப்போது இது மீனத்தில் விழுவதால் மகரமும் 11ஆம் இடமாக வருகின்றது, கும்பம் 12ஆம் இடமாக வருகின்றது. இதை எப்படி கணிப்பது? ஆக பலன் பார்க்கும்போது 11 லாபம், 12 வெளிநாடு. அடுத்தது இந்த காரகாம்சம் லக்னத்தில் இருக்கிறார். 11 12க்கும் உள்ளவர் லக்னத்தில் இருக்கிறார். ஆக 11 12 தொடர்பு, அவர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது போய்விடும், போயிட்டது. தொடர்பு இல்லையா? 11க்கும் 12க்கும் தொடர்பு இருந்தால் எவ்வளோ வருதோ கடன் இல்லாமல் தப்பிச்சிக்கலாம் புத்திசாலியாக இருந்தால். ஏன்னா வருதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டா மாட்டிக்கணும். ஸோ அப்போ அது கரெக்டாக லெவல் ஆகிட்டது. அடுத்தது இந்த 12ஐ பற்றி சொல்லும்போது மிகவும் ஆச்சரியமாக அந்த பேமார்க் கவுண்டிங் முதற்கொண்டு இப்போ நம்ம எடுக்க போகிற மாதிரி எப்படின்னு, அதாவது உபயராசி. உபயராசி என்றால் 200 கிலோமீட்டருக்கு மேலே, 200 to 200 கிலோமீட்டருக்கு மேலே என்று சொல்கிறோம். ஆக உபயராசி பன்மடங்கு மல்டி, சரம் 5, ஸ்திரம் 10, உபயம் 15. ஆக இந்த சனியானவர் அந்த மீனத்தில் காராம்சத்தில் இருப்பதால் 15 மடங்கு அப்படி என்று வைத்துக்கொள்வோம். அப்போ 15 × 15 எவ்வளவு? 225. அங்கே வர்ற வெஹிக்கிள் வந்து டெலிவரி ஆகிறது எவ்வளவு? 225. ஆவரேஜ் போட்டால் அந்த 225க்கு வந்துருமா? இதுதானே நிதர்சனம். ஆக எல்லாமே கணக்குப்படி தான் நடக்கின்றது. நாம் நினைத்துக் கொள்கிறோம், ஒரு விசிட்டுக்கு வரும்போது ஒரு ஜாப்பனீஸ் கேட்பாங்க, என்ன ஆச்சு என்ன ஏதுன்னா இவ்வளோ வருது சார்னு சொல்கிறோம். அது அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இல்லை கேட்பவருக்கு புரியுமா? புரியாது. உண்மை என்னவென்றால் கிரகங்கள் அவைகள் அமைப்பு இவைகள் தான் நமக்கு கணக்கை சொல்லிக்கின்றது. இதே நீங்கள் நாடி புத்தகம் அது இது என்ற பழைய புத்தகத்தில் போட்டீங்கன்னா அவர்கள் என்ன சொல்லுவாங்க, அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து தீ வரும் 10 வராகனா வராகன் கணக்கு போடுவாங்க. சம்பளத்துக்கு வந்து 200 வராகன் 300 வராகன்னு. அது இந்த மாதிரி கணக்கு போட்டது தான். அப்போ அதை போட்டிருப்பார்கள் அந்த ஜீவனோபாயம் என்ற புத்தகத்தில் சம்பளம் எவ்வளவு என்பதை அவர்கள் வராகன் கணக்கில் போட்டிருப்பார். அந்த காலத்தில் இதுதானே பைசா, தங்க பைசா, அதனால் வராகன் கணக்கில் போட்டுருவாங்க. ஆக இது என்ன ஆகிவிட்டது, இந்த அதிக கிரகம் ஆத்மகாரகனாகி ஆத்மகாரகன் காராம்ச அதிபதி ஆகிறார். காரகாம்ச லக்னம், அதில் அவருக்கு ஒரு பொறுப்பு வந்து விடுகின்றது. அதனை வைத்தும் பலன் பார்த்துக்கிறோம். ஆக இந்த சனி உபயராசி காரகாம்சம் மிகப்பெரிய ப்ராஜெக்டுகளை கையாள வைத்தது. ஏன்னா அவங்களுக்கு மீனம் இல்லையா? ஆக அந்த நான் உபயராசி என்பது எதையுமே மல்டிபிள். அப்போ உங்களுக்கு ஒரு பெருத்த அளவினால் ஒரு ஒரு ப்ராஜெக்டை கையாளக்கூடிய திறனை இது தந்து விடுகின்றது. இப்படித்தான் நீங்கள் அந்த ஒரு பலனை பார்க்கறது இப்படி தான் பார்க்கணும். 11ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கின்றது, இது இது இன்னதை செய்யும், இந்த சனியானால் பேமார், ஒரு விவசாயம் அப்படி என்னென்ன உண்டோ, ஒரு ஆட்களை வைத்து வேலை செய்வது, ஜனங்களின் கோஆபரேஷன் கிடைப்பது, ஒரு பொலிட்டிக்கல் லீடராக ஆவது, அல்லது ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வருவது, இப்படி நாம் எல்லாத்தையும் அதை பலனை எடுக்கணும். இந்த காராம்சம் பற்றி இன்டர்நெட்டுக்கு போனால் அவர்கள் மிக அழகாக தெளிவாக போட்டிருப்பார்கள். அது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். என்ன ராசி, எப்படி பலன், இந்த காரகாம்சத்தில் எந்த கிரகம் எப்படிப்பட்ட பலன் தரும், காரகாம்சத்தில் 1 2 இப்படி 12 பாவங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் தரும், அதன் பலனை நீங்கள் ஜாதக நோட்டில் எடுத்து பிரத்யேகமாக இந்த ஸ்பெஷல் லக்னம் அப்படின்னு போடும்போது இந்த காராம்ச லக்னம்னு போட்டு இதை நீங்கள் அதை ஒதுக்கி வைக்கணும், அதை தனியாக எழுதணும். எப்போதுமே இந்த நாம் ஜாதக சார்ட்டில் கணக்கு.